நம்ம எல்லாருக்குமே இடம் வாங்கணும்னு சொல்லி ஆசை இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க, இடம் வாங்கணும்னு சொல்லி போனோம்னா பல லட்சம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி. நாங்க சொல்றோம், மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் இருந்தா போதுங்க. இதுதாங்க நம்ம Sathya Elite ப்ராப்பர்ட்டிஸோட ஏபிஜே அப்துல் கலாம் நகர். நம்ம சைட்டு எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, திருவாலங்காடு ரயில்வே ஸ்டேஷன் பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்லயே நம்ம சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டுங்க. நம்ம சைட்ல பாத்தீங்கன்னா ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் தாங்க. இந்த வசதிக்காக மூணு கேட்டகரியா பிரிச்சு வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து நோ டவுன் பேமெண்ட். நீங்க வந்து எந்த விதமான முன்பணமும் கட்ட வேண்டியதில்லை, ஸ்ட்ரைட்டா இஎம்ஐக்குள்ளேயே போயிடலாம். ரெண்டாவது கேட்டகரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி offer. இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆஃபர்ல நீங்க பாதி அமௌண்ட்டை கட்டுவீங்க, மீதி அமௌண்ட்டை உங்க பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். மீதி இருக்கிற அமௌண்ட்டை வந்து ஈஸி இஎம்ஐயா நீங்க கட்டிக்கலாம். மூணாவது கேட்டகரி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெடி பேமெண்ட் ஆஃபர். இந்த ரெடி பேமெண்ட் ஆஃபர்ல உங்களுக்கு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் மட்டுமே. இது மட்டும் இல்லைங்க, மாசம் மாசம் லக்கி ட்ரா இருக்கு. இதை பத்தின விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. அனைவருக்கும் வீட்டு மனை திட்டங்கிற இந்த ஸ்கீம்ல உங்களை நீங்க இணைச்சிக்கங்க.